சூரியன் மறையுது. அப்படியே நாங்கள் கேம்பிங் சைட்டுக்கு வந்துட்டோம். இது அங்கட கேம்பிங் ஸ்பாட். குளிருக்கு பிரச்சனை இல்லை. மேலே ரெயின் கவரும் போட்டிருக்கு டென்ட்டுக்கு. நேரம் வாகனத்தை நிப்பாட்டிட்டு இளைப்பாடுறோம். வாகனத்துக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும். சூரியன் மறைஞ்சிட்டு கீழேலாம் பாருங்கள், பனிப்பு வரபடி வந்துட்டு பாபிக்யூம் ரெடி ஆகி கொண்டிருக்கு. பெட்ஷீட்டும் கொண்டு வந்தோன்னா தேவைன்னு சொன்னால் போட்டுக்கொள்ளலாம். பாபிக்யூ ஸோ எல்லாமே இவையிட்ட கேட்டிங்கன்னா இவையே அரேஞ்ச் பண்ணி எல்லாமே தெரிவினும். இப்போ பெருசாக வெக்கேஷனுக்கு போகிறாக்கள் ஒரு நாட்டில் செலவழிக்கிற செலவு வந்துட்டு நான் 4 இல்லை 5 நாளுக்கு செலவழிப்பேன். நான் ஸ்லீப்பிங் பேக் இருக்குது தானே, ஸ்லீப்பிங் பேக்கை போட்டிருக்கிறேன். பயங்கர பசி. வீடுகள் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் லைட் போட்டோன்னா இப்படி தெரியுதுன்னு பாருங்க. ஸோ கேம்பிங் பண்ணிவிட்டு நீங்கள் குளிக்கணுமென்னா கூட நீங்கள் வந்து ஷவரை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அதால் வீசா எடுக்கிறதெல்லாம் பயங்கர கஷ்டம். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக வந்து இலங்கையில் இருக்கிற எல்லா சுற்றுலாத்தலங்களுக்கும் தொடர்ச்சியாக பயணம் செய்து கொண்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி 104வது நாளில் இருக்கிறோம். 104வது நாளில் ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். நாங்கள் இது வரைக்குமே வடிவாக ப்ராப்பராக ஒரு கேம்பிங் சைட்டுக்கு போயிட்டு நாங்கள் கேம்ப் பண்ணி பாபிக்கு போட்டு இருந்ததில்லை. ஸோ அதால் இன்றைக்கு நாங்கள் வந்துட்டு பசறை டவுனில் இருக்கிறோம். பசறை டவுன்லேருந்து கொஞ்சம் தூரம் முடியும் மேலே ஏறி போனோம்னு சொன்னால் மடுல் சீமைன்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு போயிட்டு நாங்கள் கேம்பிங் செய்ய போகிறோம். ஸோ நீங்கள் வந்துட்டு இலங்கையில் கேம்பிங் செய்கிற இடங்கள் கணக்கே இருக்குது. ஸோ எனக்கு இந்த இடத்துல பக்கத்தில் உள்ள கேம்பிங் சைடுகளை சொல்கிறேன். வெவதென்ன இன்னொரு இடம் இருக்குது, நாரங்கலை இருக்குது, இந்த நாங்கள் போகிற இன்றைக்கு மடுல் சீமை இருக்குது. ஸோ எனக்கு பர்சனலாக மடுல் சீமை வந்து கொஞ்சம் பிடிக்கும். ஸோ அந்த இடத்துல போயிட்டு எப்படி கேம்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்றதை பார்க்க போகிறோம். மற்றது இந்த பசறை டவுன்லேருந்து கொஞ்சம் ஏறி போக வேணும். ரோட்டுகள் வந்துட்டு நாங்கள் போன வருஷம் போயிருக்க பழுதடைஞ்ச நிலையில் இருந்தது. இப்போ வந்துட்டு ரோட்டுகள் எல்லாம் வடிவாக போட்டு புனர்நிர்மாணம் செய்து நல்ல வடிவாக இருக்குன்னு சொல்லி சொன்னவ. ஸோ மேலே வந்துட்டு ஃபீனிக்ஸ் கேம்பர்ன்னு சொல்லி மனோஜ் அண்ணா இருக்கார். ஸோ அவர் வந்துட்டு எங்களுக்கு மேலே எல்லா ஒழுங்குகளையும் செய்து தருவார். நீங்களும் யாராவது குடும்பத்தோட வாரீங்கன்னு சொன்னால் அவையே வந்துட்டு உங்களுக்கு டென்ட் போடுறதுக்கான உதவிகள், அதே இதில் பாபிக்கு போடணும்னு சொன்னால் அவையே உங்களுக்கு எல்லாம் போட்டு தந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பினும். ஸோ கீழே தொடர்பு இலக்கங்கள் அதெல்லாமே இருக்குது. இன்ஸ்டாகிராம் பேஜுமே இதில் போட்டு வரேன். ஸோ தேவையானாக்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க. நாங்கள் இப்போ பசறை டவுனில் இருக்கிறோம். ஸோ இந்த பசறை டவுனில் எங்களுக்கு தேவையான பொருட்கள் அதுகள் எல்லாத்தையும் வாங்கி கொண்டு நாங்கள் எங்களோட பயணத்தை இனிதே ஆரம்பிக்க போகிறோம். இன்னும் ஒரு கொஞ்ச நாட்கள் தான் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட 16 நாட்கள் இருக்குது. இனி மிஞ்சி இருக்கிற இடங்கள் பார்த்தீங்கன்னா குருநாகல் இருக்குது, அதே நேரத்தில் ரத்னபுரம் இருக்குது. ஸோ அந்த இடங்களுக்கு நாங்கள் போக போகிறோம். ஸோ மேலே கவரேஜ் இருக்காது. இந்த வீடியோ நீங்கள் நாளைக்கு தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது 105வது நாள் தான் இது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மேலே கவரேஜ் இருந்தால் இந்த வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். சரி, இதிலேருந்து அப்படியே நாங்கள் எங்களோட பயணத்தை ஆரம்பிப்போம்.
பசறை டவுனில் இருந்துட்டு எங்களோட பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். இந்த மடுல் சீமை வந்துட்டு ரத்கெல பத்தனன்னு சொல்லுவினோம். ஸோ இந்த ரெண்டுமே ஒரே இடத்தை தான் குறிக்கும். மினி வேர்ல்ட் சென்டர் தாண்டி போக வேணும். இன்னொரு விஷயம் இருக்குது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் இது கொழும்புல இருந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 6-7 மணி நேரத்தில் நீங்கள் இந்த இடத்துக்கு பதுளைக்கு வந்து கொள்ளலாம். பதுளையிலேருந்து மேலே ஏறி போக வேணும் மடுல் சீமை கேம்பிங் போகிறதுக்காக. ஸோ இதால் தான் அப்படியே திருப்பி மேலே போக வேணும். மொத்தமாக 2 வழிகள் இருக்குது நீங்கள் மேலே ஏறி போகிறதுக்கு. ஒன்று வந்துட்டு இப்போ நாங்கள் போகிற ரோட் பதுளை டவுன்ல இருந்து போகலாம். இங்கால வந்துட்டு பசறை வந்துட்டு பசறைக்களால் போகிறது. ஸோ இன்னொன்று இருக்குது லுணுகலை ரோட். ஸோ லுணுகலைகளாலேயும் போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போய்க்கொள்ளலாம். இந்த பக்கமெல்லாம் பாருங்கள், கீழே நாங்கள் இருந்து வந்த அந்த பசறை டவுன் சைட் தான். நாங்கள் இப்போ மெல்ல மெல்லமாக மேலே ஏற வலிக்கிட்டோம். கீழே இருக்கிறதுக்கு வெயிலாக இருக்கும், மேலே போனோடனே அப்படியே ஃபுல்லாக கிளைமேட் மாறிடும். போன முறை போன அனுபவம் இருக்குது. போன முறை வந்துட்டு விடிய காலம் எழும்பி பார்க்க முகில் கூட்டங்கள் இருக்குது தானே, முகில் கூட்டங்களுக்கு மேலே தான் அந்த மலையின் எட்ஜ் இருக்குது. அதில் தான் நாங்கள் கேம்பிங் பண்ணி நின்றுறாங்க. இந்த முறை எங்களுக்கு என்ன அனுபவம் இருக்குன்றதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பார்ப்போம் மேலே போயிட்டு. ஏற்றினாலே நெஞ்சில் நாங்கள் இப்போ உயர உயர அப்படியே ஏறிக்கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். ரோட்டுகள் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. கொஞ்சம் மேடான ரோட்டுகள், அங்கங்கே தேயிலை கொழுந்துகள் அதெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சாய்வான ரோட் தான்.
உன்னிடம் கண்டு கொண்டே என் இனிய பொன்னிலாவே, பொன்னிலவில் கனாவே.
போகிற வழியில் அப்படியே கொஞ்ச நேரம் வாகனத்தை நிப்பாட்டிட்டு இளைப்பாடுறோம். வாகனத்துக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும். ஏன்னா தொடர்ந்து மேடான பகுதியில் வந்தது. தொட்டு பார்த்து நாங்கள் அந்த பிரேக் இதில் எல்லாம் சில வேளை அந்த பிரேக் வந்துட்டு ஹீட் ஆகி இப்படி வைண்ட் ஆகிரும். ஸோ போன முறை ஆட்டோ பயணத்தில் செய்யக்கல அந்த அம்புலுவாவிலேருந்து ரங்கி வரைக்கும் இதே பிரச்சனை தான் நடந்தது. ஸோ அதால் நிப்பாட்டிட்டு கொஞ்சம் நேரம் இதில் அப்படியே நிற்கிறோம். ஸோ இந்த இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. கீழே ஃபுல்லாக அப்படியே தேயிலை செடிகள், அந்த பக்கத்தில் கீழே பள்ளத்தாக்கில் தான் ஒன்று ரெண்டு வீடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பெருசாக வாகனங்கள் எதுவுமே போகல, அப்படியே சும்மா நோமலாக தான் இருக்குது பாருங்கள். ஆனால் நல்ல இயற்கையாக இருக்குது இந்த இடங்கள் அப்படியே ஃபுல்லாக. பசறை டவுன்ல இருந்து 20 கிலோமீட்டர் நீங்கள் பயணம் செய்து வர வேணும் கேம்பிங் சைட் போகிறதுக்கு. இங்கால அப்படியே பாருங்க எப்படி வியூ இருக்குன்னு சொல்லி. நல்ல அழகான இடங்கள். அங்கால ஃபுல்லாகவே அப்படியே மலை தொடர்கள், ஒவ்வொரு ஒரு லேயராக தெரிகிறது எல்லாமே பாருங்க. ஒவ்வொரு மலைத்தொடர்கள் அப்படியே போகுது. நல்ல அழகாக இருக்குது.
நாங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மடுல் சீமைக்கு வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், மடுல் சீமையினுடைய போர்ட் போட்டிருக்கு, மடுல் சீமை.
மடுல் சீமைக்கு வந்துட்டோம்.
முன்னுக்கெல்லாம் பாருங்கள், பள்ளிக்கூடம் முடிஞ்சு எல்லாருமே நடந்து தான் போயினோம். கீழேயும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தால் கிண தூரமாக அப்படி நடந்து தான் பள்ளிக்கூட பிள்ளைகள் எல்லாருமே போய் வரதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது அடுத்தது மடுல் சீமை டவுன் தான், கடைசி டவுன் இதுதான். இந்த டவுனுக்கு அங்கால எதுவுமே இல்லை. ஸோ நாங்கள் அங்கால கேம்பிங் சைட்டுக்கு தான் போக போகிறோம். இதுதான் மடுல் சீமை டவுன். மடுல் சீமை டவுனுக்கு வந்துட்டோம். இதுதான் சின்ன ஒரு டவுன் பாருங்கள். ஸோ இதில் இருந்துட்டு இந்த பக்கமாக போக வேணும். கீழே எல்லாம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வீடுகள் எல்லாமே இருக்குது. லயம் கிட்டத்தட்ட கிணக்க தமிழாக்கள் இந்த பகுதிகளில் இருக்கிறோம். சின்ன சின்ன கோயில்களை எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சின்ன ஒடுங்கலான வீதி பார்த்தீங்கன்னா எங்களோட வாகனம் மட்டும்தான் போகலாம். ஸோ அதே மாதிரி சின்ன ஒடுங்கலான வீதிகளெல்லாம் போகிறோம். இப்படியே போனோம்னு சொன்னால் கேம்பிங் சைட்டுக்கு போய்க்கொள்ளலாம். மடுல் சிம்ம டவுனுக்கு வந்த பிறகு மடுல் சிம்மையிலேருந்து கிட்டத்தட்ட 14 தொடக்கம் 16 கிலோமீட்டர் நீங்கள் போக வேணும். எனிதான் அட்வென்ச்சரான பாதைகள் இருக்குது. இப்போ வரைக்கும் ரோட்டுகள் இருந்தது. ஸோ இங்கால அப்படியே மலை தான் ஃபுல்லாக.
அப்ப இனி ரோட் இருக்காத
இங்கால சில இடங்களில் வந்துட்டு இந்த கல்லான ரோட்டுகள்லாம் இருக்கும். போன முறை வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்குள்ளே வந்துட்டு ரோட்டு எதுவுமே இருக்கையில். இந்த முறை போட்டுட்டு என்ன பண்ண மாதிரி சொன்னவ போய் பார்ப்போம். சின்ன சின்ன கிராமங்கள் ஊர்களை தாண்டி அப்படியே மேலே ஏறி போகிறோம். நாங்கள் இப்போ நல்லா மலை உச்சிக்கு வந்துட்டோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கால பெரிய சாய்வுகள் சரிவுகள் இருக்குது. ஒரு வாகனம் போகிற அளவுக்கு தான் இடவசதியுமே இருக்குது. இங்கால அப்படியே பெரிய பள்ளத்தாக்கு. ஸோ இன்னும் ஒரு 6 கிலோமீட்டரில் நாங்கள் கேம்பிங் பண்ணுற அந்த இடத்துக்கு போய்க்கொள்ளலாம்.
போன்ல எலிவேஷன் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தா சூப்பர். கலர் மட்டும் எவ்வளவு உயரத்துல இருக்கு.
நல்லா உயரத்துக்கு வந்துட்டோம்.
இருக்காது. மடுல் சீமை எவ்வளவு அடிச்சா காட்டும்.
இருக்கு
எலிவேஷனுக்கு ஏதாச்சும் அப்படி
ஆப் இருக்கோ எலிவேஷன்.
நாங்கள் மலையை அப்படியே சுற்றி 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 நல்ல உச்சிக்கு வந்துட்டோம்.
வெதர்ல காட்டுவோம். ஓடி கொண்டு போகணும்.
கடைசியாக நாங்கள் வந்துட்டோம். இதில் பாருங்க, ரத்கலை டிவிஷன் ரெண்டு போட்டிருக்கு.
மெதுவா வலிக்குது.
ஸோ இதுக்குள்ளே தான் இது. இதில் ஒரு சின்ன ஒரு கோயிலும் இருக்குது. ஸோ இதுக்குள்ளே தான் சின்ன ஒரு லயம் மாதிரி இருக்குது. ஸோ கேம்பிங் சைட் வந்து அந்த பக்கம் இருக்குது.
இருக்குது வச்சிருக்காங்க.
உள்ளுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. போன முறை வரைக்கும் கொஞ்சம் மழையும் மப்பமாக இருந்தது. இந்த முறை கொஞ்சம் ஓகே.
வீடு அவன
இந்த நேர தெரிகிறதான் ஃபீனிக்ஸ் கேம்ப். ஸோ உள்ளுக்கு வீடுமே இருக்குது. ஸோ நீங்கள் கேம்பிங்கில் உங்களுக்கு தங்க விருப்பம் இல்லாமல் குடும்பமாக வந்தீங்கன்னா உள்ளுக்கு கூட நீங்கள் தங்கிக் கொள்ளலாம்.
ஆ
சரியாக நாங்கள் ஒரு 3 மணிக்கு நாங்கள் இங்கே வந்துட்டோம். ஸோ நீங்களுமே கேம்பிங் சைட் வந்துட்டு வாரேன்னு சொன்னால் கொஞ்சம் வெள்ளனையை வந்து கொள்ளுங்க. ஏண்டா ஒரு 5 மணி 6 மணி போல் வந்தீங்கன்னா நீங்கள் கேம்பிங் சைட்டுக்கு ஏறி முடிக்கிறதுக்குள்ளே இருட்டிடும். அதுக்கு பிறகு டெண்டெல்லாம் போட்டு மினக்கடியலாம். ஸோ நீங்கள் வாரேன்னா கொஞ்சம் வெள்ளனை வந்து கொள்ளுங்க. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு லயம் இருக்குது. ஸோ இதில் கடைகள், இங்கே வீடுகள் எல்லாமே இருக்குது. உள்ளுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சும்மா ஒரு நடந்து போய் இடத்தை காட்டிட்டு வரேன். இது வந்து நல்ல உயரமான இடத்துல தான் இருக்குது. நாங்கள் விறக்கெல்லாம் பார்த்தோம்னா நடந்து விறகுகள் அதுகள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தவ. ஸோ கேம்பிங் பண்ண போகிற இடம் வந்துட்டு இந்த பக்கமாக அப்படி போக வேணும். சின்னனா ஒரு சின்ன லயம் அந்த அளவு தூரம் மட்டும் இருக்குது. டிஷ் டிவி எல்லாம் வச்சுருக்கேன் பாருங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மடுவம் இருக்குது. ஸோ அந்த மடுவத்தில் போன முறை வந்துட்டு தேயிலை கொழுந்துகள் எல்லாம் பறித்து கொண்டு வந்து இதில் நிறுத்து கொண்டிருந்தவ. ஸோ அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது இந்த இடத்துல. சின்னனாங்கால ஒரு கோயிலுமே இருக்குது.
வாவண்டா வந்து கதைங்க.
ஸோ உள்ளுக்கு போவோம். இதுதான் ஃபீனிக்ஸ் கேம்பர். ஸோ அந்த இடம். ஸோ உள்ளே வந்துட்டு உள்ளுக்குமே தங்கிக் கொள்ளலாம். உங்களுக்கு கேம்பிங் செய்ய விருப்பம் இல்லை அட்டிக்கு நீங்கள் உள்ளேயும் தங்கிக் கொள்ளலாம். உள்ளுக்கு வசதியாக இருக்குது. நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஸோ மேலே உள்ளுக்கு வந்தோடனே சின்னனா ஒரு ஹோல் மாதிரி செட்டப். ஸோ இதில் வந்துட்டு சாப்பாடு எல்லாம் தந்து அரேஞ்ச் பண்ணி வைப்பினோம். ஸோ இங்கெல்லாம் கிச்சன் வசதியோடு இருக்குது. ஃபுல்லாக டைல்ஸ் பதிச்சு. ஸோ இந்த இடத்துல இப்படி செஞ்சுருக்கிறது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். ஸோ இங்கால டைனிங் ஏரியா இருக்குது. இந்த பக்கம் ரூம்ஸும் இருக்குது. ரூம்ஸ் எல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. ஏசி எதுவுமே தேவையில்லை. இரவுக்கு பயங்கரமாக குளிரும் இந்த இடத்துல. மொத்தமாக 3 ரூம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஸோ கேம்பிங் பண்ணிவிட்டு நீங்கள் குளிக்கணுமெண்டா கூட இங்கே வந்து ஷவரை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ தாராளமாக இவை மூலம் டென்ட்டு, அடுத்தது வந்துட்டு பாபிக்யூ, ஸோ எல்லாமே இவையிட்ட கேட்டிங்கன்னா இவையே அரேஞ்ச் பண்ணி எல்லாமே தெரிவினும். மனோஜ் அண்ணா வந்துட்டு இங்கே இல்லை, கொழும்புல நிற்கிறாராம். ஸோ அதால் அண்ணா இல்லை, போன முறை இங்கே நின்றவர் அண்ணா. ஸோ அவன் இன்ஸ்டாகிராம் ஐடி, ஃபோன் நம்பர் எல்லாமே இதில் போட்டிருப்பேன். தேவையானவங்கள் இங்கே வாரீங்கன்னு சொன்னால் தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ரோட்டெல்லாம் போன முறை வந்துட்டு கொஞ்சம் மோசமான நிலையில் இருந்தது. இந்த முறை ஃபுல்லாகவே கார்பெட் போட்டு கான்கிரீட் ரோட்டுகள் எல்லாம் போட்டு நல்லா இருக்குது. சரி, ஓகே. இப்போ நாங்கள் பின்னேரம் ஆகிட்டு நாங்கள் நின்ற இடம் வந்துட்டு அந்த இடம். ஸோ அதுலேருந்து கொஞ்சம் தூரத்தில் கேம்பிங் சைட் இருக்குது. நாங்கள் கேம்பிங் சைட்டுக்கு வந்துட்டோம். சூரியன் மறைகிறது நல்ல அழகாக இருக்கும். ஸோ அதால் இந்த நேரமே நாங்கள் டெண்டை போட்டுட்டோம்னா நல்லம். அதோட கொஞ்சம் தூரம் தான் தள்ளி இருக்குது. ஸோ உங்களுக்கு வாஷ்ரூம் அதையெல்லாம் பாவிக்கிறேன்னு சொன்னால் அங்கேயே போய் பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். போயிட்டு இந்த இடத்த காட்டுறேன். ட்ரோன் ஷாட் இருந்தால் இந்த வியூ உங்களுக்கு நல்ல அழகாக தெரியும். கீழே வந்துட்டு முகில்கள் இருக்கும். ஸோ அந்த பகுதியில் ஸோ எப்படி இருக்குன்றதை கிட்ட போயிட்டு காட்டுறேன். மற்றது அந்த பக்கம் தான் அந்த மினி வேர்ல்ட்ஸ் என்னன்னு சொல்லுவாங்க, அந்த பக்கம் இருக்குது. அங்கேயுமே கேம்பிங் பண்ணலாம்னு நினைக்கிறேன். கேட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். ஸோ போன முறையும் இந்த இடத்துல தான் வந்து நாங்கள் நின்றாங்க. அவ்வளோ நல்ல அழகாக இருக்கும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையோடபடியாக எல்லா பகுதியிலையும் ஆட்கள் வருவேன்னு நம்புகிறேன். பார்ப்போம். கடைசி நேரம் இரவு 8 மணிக்கு கூட இங்கே வந்துட்டு கேம்பிங் எல்லாம் போட வேணும். ஸோ அதில் ஆட்டோவில் வந்துட்டு எங்களோட டென்ட் எல்லாமே கொண்டு வந்திருக்கணும். ஸோ இவேட்டே டென்ட் இருக்குது, பாபிக்யூ கிரில் இருக்குது. ஸோ இந்த பேக்கேஜ் விலைகள் எல்லாமே நான் கேட்டுட்டு போடுறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சூரியன் மறையுது. அப்படியே நாங்கள் கேம்பிங் சைட்டுக்கு வந்துட்டோம். இது அங்கட கேம்பிங் ஸ்பாட் எப்படி இருக்குது. அங்காலெல்லாம் முகில்கள், அங்கால மலைத்தொடர் நல்ல அழகாக இருக்குது. அதில் டென்ட் எல்லாமே அப்படியே விரிக்க வலிக்கிட்டினோம். நான் அப்படியே மலை விளிம்புக்கு வந்துட்டேன். இந்த விளிம்புலேருந்து பாருங்கள், அந்த எட்ஜில் இருந்து எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே அவ்வளோ பெரிய பள்ளம் இருக்குது. ஸோ இதுதான் கடைசி புள்ளி. இதுக்கு இஞ்சால பயங்கர சாய்வாக போகுது. அந்த இடத்துலலாம் சின்னனா ஒரு லேக் மாதிரி ஒரு சின்ன ஒரு குளம் ஒன்று இருக்குது. அப்படியே அடுக்கடுக்காக லேயர் லேயராக மலை தொடர் தெரியுது பாருங்க. இதுக்கு பின்னால் ஒரு மலை, அதுக்கு அங்கால ஒரு மலை தொடர்.
கேம்பிங் சைட்டில் இருந்துட்டு அப்படியே நெடுக அப்படியே நடந்து வந்தேன் நான். இஞ்சால நல்லா இருக்குது, தனிமையாக அப்படி நடக்கணும் போல் உணர்ந்துச்சு. அப்போ அப்படியே நடந்து போவோம்னு சொல்லி வந்திருக்கிறேன். நல்லா அழகாக இருக்குது. இஞ்சாலெல்லாம் பாருங்கள், அப்படியே மெல்ல இந்த பக்கம் அப்படியே சூரியன் மறையுது. எந்த வாகன சத்தம் எதுவுமே இல்லை. அப்படி சத்தம் போடாமல் நடக்கிற நீங்கள் உங்களுக்கு ஏதாவது கேட்குதான்னு பார்த்து சொல்லுங்கள். என் பாத சத்தம் மட்டும்தான் கேட்கு, நடக்கிற சத்தம் அவ்வளோ அழகாக இருக்குது. நாளைக்கு விடிய இந்த இடத்துல கேம்ப் பண்ணி இருப்போம். விடிய காலமே பனிமூட்டம் முகில் கூட்டத்துக்கு நடுவுக்களால் இந்த பக்கமாக சூரியன் அப்படியே உதிக்கும். நல்ல அழகாக இருக்கும். எந்த நாட்டுக்கு போகலாம்னு சொல்லி நான் பிளான் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஸோ எந்த நாட்டுக்கு போவோம்னு சொல்லி சரி வருதில்லை. மற்றது நேபாள் போகலாம்னு சொல்லி யோசிச்சிருந்தேன். நேபாளில் அந்த பிரச்சனை நடந்து இப்போ ஆட்கள் எல்லாம் போயினோம். ஏதாவது ஒரு லாங் ட்ரிப்பாக பிளான் பண்ணுறேன் நான் வளமையாகவே. எல்லாருமே யோசிப்பீங்க நான் பெரிய வெக்கேஷனுக்கு போகிற மாதிரி போகிறேன்னு சொல்லி. இப்போ பெருசாக வெக்கேஷனுக்கு போகிற ஆட்கள் ஒரு நாட்டில் செலவழிக்கிற செலவு வந்துட்டு நான் 4 இல்லை 5 நாடுக்கு செலவழிப்பேன். ஸோ அப்படி தான் நான் இது வரைக்கும் பயணம் செய்திருக்கேன். முதல் தடவை வந்துட்டு கென்யாவுக்கு போய் இறங்கினான். கென்யாவிலேருந்து உகண்டா, ethiopia போயிட்டு பாகிஸ்தானுக்கு போயிட்டு அப்புறம் பாகிஸ்தான்லேருந்து திருப்ப கென்யா வந்துட்டு திருப்ப நான் இலங்கைக்கு வந்தேன் நான். ஸோ அதில் 3-4 நாடு வந்துட்டு தரை வழியாகவே போவேன். ஸோ எனக்கு ஃப்ளைட் செலவு இருக்காது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது தடவை சிங்கப்பூரில் இறங்கி Singapore, Malaysia, Thailand, Cambodia, Laos, Vietnam இவ்வளோ நாடும் சிங்கப்பூரில் இறங்கிட்டு மற்ற நாடுகள் எல்லாமே தரை வழியாக போயிருந்தேன் நான். ஸோ அப்படி தான் நான் ட்ராவல் பண்ணுறேன் நான். அடுத்தது இலங்கை பாஸ்போர்ட்டை பற்றி சொல்லியே ஆகணும். இலங்கை பாஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் எங்களோட பாஸ்போர்ட் அவ்வளோத்துக்கு ஸ்ட்ராங் இல்லை, இந்தியா அளவுக்கு கூட ஸ்ட்ராங் இல்லை. ஸோ அதால் வீசா எடுக்கிறதெல்லாம் பயங்கர கஷ்டம். பெரிய பெரிய நாடுகளுக்கு எடுக்கிறேன்னு சொன்னால் பேங்க் ஸ்டேட்மெண்ட் காட்டணும், பேங்க் பேலன்ஸ் கணக்கை வச்சுருக்கணும், இப்படி கணக்கு கெடுபிடிகள் இருக்குது. ஸோ அப்படி சமாளித்து தான் இங்கேருந்து வேறு வேறு புது புது விஷயங்களை உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி ஆசைப்பட்றது. ஸோ மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படியே வந்துட்டோம். நடக்க நடக்க அப்படியே போய்க்கொண்டே இருக்கலாம் போல இருக்குது. எப்படி அழகாக இருக்குது பாருங்க. சரி, திருப்ப கேம்பிங் சைடுக்கு போவோம். திருப்ப அப்படியே மேலே ஏறி கேம்பிங் சைட்டுக்கு வந்துட்டேன். சூரியன் மறைஞ்சிட்டு கீழேலாம் பாருங்கள், பனிப்பு வர அப்படி வந்துட்டு இந்த பக்கமாக மறைஞ்சிருக்கு. நல்ல அழகாக இருக்குது. அப்படியே சுற்றி காட்டுற நாங்கள் நிற்க போகிற இடத்த பாருங்கள். இப்பயே கொஞ்சம் கொஞ்சமாக குளிர் வேற வலிக்கிட்டுது.
ஸோ இந்த பக்கம் வைக்கலாம். இந்த பக்கத்தில் தான் சூரியன் வந்துட்டு அப்படியே உதிக்கும். ஸோ அந்த பக்கம் மறைஞ்சிட்டு நாங்கள் இதில் டென்ட்டை போட்டுட்டோம். ஸோ என்னுடைய டென்ட் அப்படியே போட்டுட்டேன். டெக்கத்தில் வாங்கி அது எப்படி வானம் இருக்குது பின்னுங்கிற பாருங்க, ரத்த சிவப்பு கலரில் அப்படியே பின்னுக்கு தெரியுது. அந்த பக்கம் ஸ்கேனல் ஃபைன்ன்ற டென்ட் இருக்குது, அது வந்துட்டு வேறு ஆட்களுக்கு கொடுத்துட்டினோம். ஸோ இந்த டென்ட் வந்துட்டு இப்போ இலங்கையில் இருக்கிற டென்ட். இலங்கையில் வந்துட்டு ஸ்கேனல் ஃபைன் தான் இருக்குது. ஸோ ஸ்கேனல் ஃபைன் டென்ட்டை வந்துட்டு நீங்கள் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லையில எல்லாம் இருந்தது, கொழும்புலையுமே வந்துட்டு. ஸோ இதில் போட்டிருக்கு பாருங்கள் ஸ்கேனல் ஃபைன்னு சொல்லி. டெக்கத்லோனுக்கு பிரதியீடாக இங்கே வந்துட்டு வந்தது. கொஞ்சம் நல்ல குவாலிட்டி தான், நல்ல மெட்டீரியல் அடிக்கணும். ஸோ விலைகளை நீங்கள் இந்த வெப்சைட்டில் பார்த்துட்டு வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல ஸ்பேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் கேம்ப் ஃபயருக்கு தேவையான விறகு, அடுத்தது சாக்கோல் எல்லாம் இருக்குது. ஸ்கேனல் ஃபைன் டென்ட் எவ்வளோ நான் வந்தது? இந்த டென்ட் எவ்வளோ வந்தது தெரியலையா?
ஆ தெரியல
ஓகே, இப்போ இருட்டிட்டு அங்கால ரெண்டு பேர் ரெண்டு டென்ட் போட்டிருக்காங்க, அங்கால வேறு ஆக்கள்.
இல்ல அவங்க சிலவள நீங்க படத்துல வந்து நிலவல அப்படியே
ஸோ இங்கால வேனுக்கையும் படுக்கலாம். இன்றைக்கு தான் டென்ட்டை வந்துட்டு கேம்பிங் சைட்டில் வந்து போட்டிருக்கோம்.
ரெண்டுங்க படுத்து படுத்துக்கொண்டே பாப்போம்டா.
பழமை வந்து பெட்ரோல் சைட் கிடைக்கிற இடங்களில் போட்டுட்டு படுக்கிறது. ஸோ இன்றைக்கி நாங்கள் கேம்பிங் சைட்டில் போட்டுட்டு படுக்க போகிறோம்.
கதிரை உள்ள வைக்க
அப்படியே போன் ஃபயரையும் போட்டோம்னா சரி.
நான் இப்பயே எந்த உடுப்பெல்லாம் கொண்டு வந்து உள்ள வைக்க.
கொஞ்சம் நீக்கிட்டு தேசியில் எடுத்துட்டு வரேன். உங்களுக்கு எதுவும் எடுத்துகிட்டு வரணுமா?
எனக்கு என்ன நம்ம போடுறத
அரைவாசி கொட்டி வைங்க சாக்கோல்.
சரிங்க சார்.
கீழே எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வீடுகள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் லைட் போட்டோன்னா இப்படி தெரியுதுன்னு பாருங்க. வீடியோ கிளியர் இல்லாமல் இருக்கும், என்னடா நல்லா இருட்டிட்டு. அதோட மிஸ்ட் வந்து அப்படியே படர்ந்துருக்கு. நல்லா இருக்குது. கட்டாயமாக இது ஒரு இலங்கையில் இருக்கிற one of the best camping சைட்டுன்னு தான் சொல்ல வேணும். நல்லா அழகாக இருக்குது. இதில் நாங்கள் கேம்ப் ஃபயருமே அப்படியே போட்டுட்டோம். ஸோ அதால் குளிருக்கு பிரச்சனை இல்லை. மேலே ரெயின் கவரும் போட்டிருக்கு டென்ட்டுக்கு. அதால் மழை வந்துச்சுன்னு சொன்னால் பிரச்சனை இருக்காது. ஓகே, இங்கால கேம்ப் ஃபயர் அப்படியே போட்டிருக்கிறோம்.
பாபிக்யூடா
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே பாபிக்யூ. ஸோ அங்காலையுமே ஆட்கள் வந்திருக்கணும்.
அது கொஞ்சம் அடிக்கடா லைட்டு கொஞ்சம் கொஞ்சம் பிரட்டணும். எனக்கு தான்
ஸோ இங்கே வந்துட்டு நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக மற்றது குடும்பமாக எல்லாம் மாறிங்கன்னு சொன்னால் அவே வந்துட்டு உங்களுக்கு பாபிக்யூ அதெல்லாமே போட்டு தருவினம். ஸோ அதே மாதிரி தான் பேக்கேஜ் எல்லாமே இருக்குது. ஸோ உங்களோட விருப்பம், நீங்கள் வேணும்னாலும் போட்டுக்கொள்ளலாம், இல்லை அவர்கிட்ட சொன்னாலுமே போட்டு தருவினம். அங்கால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வேனில் கணக்கு பேர் வந்திருக்கணும். வேனில் அந்த பக்கமாக நிற்கணும். ஸோ என்னுடைய டென்ட்டை போயிட்டு நான் உள்ளே காட்டுறேன், டென்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே போய் காட்டுறேன். ஸோ இதுதான் டென்ட். ஸோ உள்ளே மேலே ரெயின் கவர் போட்டிருக்கு, கீழே வந்துட்டு நான் ஸ்லீப்பிங் பேக் இருக்குது தானே, ஸ்லீப்பிங் பேக்கை போட்டிருக்கிறேன். ஸோ வளமையாகவே அப்படி தானே படுக்கிறது. இதுக்கு பவுச் இருக்குது, இதுக்கு பர்ஸ் இல்லாட்டிக்கு தேவையான திங்ஸை வச்சுக்கொள்ளலாம். ஸோ காய்ச்சல் இப்போ தான் நோமலாக மாறி இருக்குது. ஸோ அதனால் கேப் எல்லாமே கொண்டு வந்தேன் நான். ஸோ பெட்ஷீட்டும் கொண்டு வந்தேன்னா தேவைன்னு சொன்னால் போட்டுக்கொள்ளலாம். ஸோ ஒரு ஆள் இல்லை ரெண்டு பேர் வடிவாக படுக்கலாம். ஸோ வேனுக்கு எலஸ்டினா வந்து ரெண்டும் படுப்பினோம். நானும் புவனேஸ்வரனும் இந்த டென்னும் பக்கத்தில் இன்னொரு டென்னும் இருக்குது. நாளைக்கு விடிஞ்ச உடனே சூரியன் இந்த பக்கத்தால் தான் உதிக்கும். இதுக்கு நேராக அப்படியே உதிக்கும். இங்கால புவனேஸ்வரன் டென்ட் இருக்குது. இது புவனேஸ்வரன் டென்ட். ஸோ அந்த கிஃப்ட் பண்ணினவன் தானே ஃபாரின்லேருந்து கொண்டு வந்து, ஸோ அந்த டென்ட் தான் இது. குளிருக்கு என்னவோ தெரியல, கொஞ்சம் லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்குது. பாபிக்கு போட்டு முடிஞ்சோடனே சாப்பிட்லாம். சாப்பிட்டு படுத்தா நாளைக்கு மார்னிங் இதில் ஒரு நல்ல வியூ கிடைக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா நிலவு, ஸ்டார்ஸ் எல்லாமே நல்ல வடிவாக தெரியுது. உங்களுக்கு வீடியோவில் தெரியாது, ஆனால் அந்த பார்த்தீங்களா ஃபோனில் தானே எடுக்கிறதால உங்களுக்கு அந்தளவுக்கு தெரியாது. ஸோ ஃபுல்லாக பயங்கரமாக குளிர் வர வலிக்குது.
வாண்டு வேணுமா?
அவ்வளோதானே?
பாபிக்யூவும் ரெடி ஆகி கொண்டிருக்கு.
தகவல் இருக்கு. இது அந்த ரெண்டு இருக்கு.
உள்ளுக்கா இருந்தா பரவாயில்ல.
தடி ஒன்று போடுங்க, கெட்டாவே வேணாம். பெரிய தடி ஒன்று போடுங்க. கிட்ட போடாதீங்க, கையை அவ்வளோ நல்லா எரிஞ்சிட்டாது. நல்ல வெக்க வருது.
கொஞ்சம்
ஒரு பெரிய
ஓகே, இப்போ முதலாவது செட் பாபிக்யூ போட்டாச்சு. போட்டுட்டு கொண்டு தந்து வேணாம. ஸோ அதில் மிச்சம் போட்டுக்கொண்டிருக்கீங்கன்னா சாப்பிடுவோம், பசிக்குது. மத்தியானம் பெருசாக ஒன்றும் சாப்பிடல. பாபிக்யூ வந்துட்டு சோஸ் தந்திருக்கணும்.
டீம் சாப்பாடு.
பயங்கர பசி.
ஓ அப்புறம் என்ன நான் பண்ண நினைவோம்.
ஒழிஞ்சிருக்கு.
நல்லா மேரினேட் பண்ணியிருக்கேன், நல்லா இருக்கு.
போட்டு செய்து நீங்கள் உள்ள படக்கு மட்டும் அவையில் நின்று உங்களுக்கான உதவிகள் எல்லாம் செய்துட்டு தான் போகிறேன்.
இங்கே வந்து ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நீங்கள் களைச்சி விழுந்து கிணப்புறத்துலேருந்து பயணம் செஞ்சு வருவீங்க.
யாழ்ப்பாணம்
வந்துட்டு பாபிக்கு போடக்க நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸாக போடக்கல பாபிக்கு போட போடவே எடுத்து எடுத்து எல்லாம் சாப்பிட்றோம்.
எதிர்பார்க்கவில்லை எல்லாம் வருவீங்க வந்து. ஆனால் யாழ்ப்பாணத்தில் தான்
ஸோ சாப்பிட்ட மாதிரியே உணர்வு இருக்காது. இங்கே நீங்கள் டெண்டெல்லாம் போட்டாவே தருவணும். அதில் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பாபிக்கு போடலாம், இல்லைன்னா அவையே உங்களுக்கு போட்டு தெரியணும். அதாவது ஓகே இருக்கும். திடீர்னு வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கேன், சாப்பிடுவோம் ரெண்டு பேரும் சேர்ந்து வரலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குளிர் வர வலிக்கிடுது. இதில் காலை வச்சுட்டு படுத்திருந்தேன் நான் கொஞ்சம் நேரம், காலுக்குள்ளால குளிர் வருது.
ம். வேனுக்குள்ளே கொஞ்சம் கூட குளிர்.
வேனுக்கு குளிர் வராது, அதாவது ஃபுல்லாக சுத்த வர போர்டால எல்லாம் அடிச்சிருக்கு மேலே பலகை குளிர் வரா.
ம்.
சோஸ் நல்லா இருக்குல்ல.
ம்.
அவ்வளோதான். அப்படியே நீ படுக்க வலிக்கிடுவோம். சாப்பிட்டாச்சு. இதில் படுத்தோம்னு சொன்னால் ஓகே. நாளைக்கு உங்களோட வந்து நான் சந்திக்கிறேன். பாய், குட் நைட் மக்களே.